அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது விஷ்ணு மஞ்சு நடிப்பில் வெளிவந்திருக்கும் கண்ணப்பா படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னான்ட்டு பார்ப்போம். படத்தினுடைய ஆரம்பத்தில் இந்த கதை வந்து 2வது நூற்றாண்டில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க காட்டுக்குள்ளே வந்து தனித்தனி குழுக்களாக நிறைய குழுக்கள் இருக்குது. அதில் ஒரு குழுவோட தலைவன் வந்து சரத்குமார், அவருடைய பையன்தான் இந்த விஷ்ணு மஞ்சு. இவர் வந்து கடவுள் மேலே நம்பிக்கையே இல்லாமல் கடவுளாக அது கல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவர். இப்போ திடீர்னு வந்து பக்கத்து ஊர்லேருந்து இவங்க மேலே வந்து போர் தொடுக்கிறதுக்கு ஒருத்தன் வரான். அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த சண்டையில் ஜெயிக்கிறதுக்காக இவங்க குழுக்குள்ளேயே நரபலி கொடுக்கறதுக்கு ஏற்பாடாகுது. இதை கண்டு இவர் வந்து தடுத்து நிறுத்தணும். அதை ஏன் நரபலிலாம் கொடுக்குறீங்க, கடவுளா அது, கடவுள் வந்து உங்களை வந்து நரபலி கேட்டுதா, நீங்கள் வந்து சண்டை போட்டு ஜெயிக்கணும்னா நம்ம வீரத்தோட சண்டை போடணும், இது கடவுள்லாம் ஒன்றும் கிடையாது, இதெல்லாம் கல் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனாலேயே இவருக்கும் அவங்க அப்பாவுக்கும் அடிக்கடிக்கு பிரச்சனை வருது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் விஷ்ணு மஞ்சு வேட்டையாடுறதுக்காக காட்டுக்கு போகிறாரு. அதில் காட்டில் போகும்போது காட்டில் ஒரு பொண்ணை பார்க்குறாரு. அந்த பொண்ணுக்கும் இவருக்கும் காதல் ஏற்படுது. அந்த பொண்ணும் சிவலிங்கத்தை வந்து வழிபடுறா. அதை பார்த்துட்டு இவர் வந்து கல்லை போய் சாமி கிமின்னு சொல்லி வழிபடுற அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்டையும் வாக்குவாதம் பண்ணுறார். இப்படியாப்பட்ட ஒரு கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒரு மனிதன் பின்னால் ஒரு மிக சிறந்த சிவபக்தனா கண்ணப்பனா எப்படி மாறுறாரு அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தில் வந்து விஷ்ணு மஞ்சு வந்து ஹீரோவா கண்ணப்பனா இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. நல்ல ஆஜான பாகுவான உடம்பு, அழகான ஹீரோ. சண்டை காட்சி, காதல் காட்சி அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் பூந்து விளாடி இருக்காப்புல. படம் முழுக்க அவருக்கு கொடுத்த கேரக்டரை சிறப்பாக பண்ணியிருக்காரு. அவருடைய காதலியாக வந்து பிரீத்தி முகுந்தன் நடிச்சிருக்காங்க. அவங்களும் வந்து ஒரு கூட காதல் காட்சியிலையும் சரி, மற்ற படம் முழுக்க வந்து அவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களாம் நல்லா பண்ணியிருக்காங்க. அதை தவிர கேமியோ ரோலில் 2 பேர் வராங்க. ஒன்று மோகன்லால், இன்னொன்று பிரபாஸ். பிரபாசனுடைய கேரக்டரோட மோகன்லாலுடைய கேரக்டரு படத்தில் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது இல்லாமல் மோகன் பாபு, சரத்குமார், பிரம்மானந்தம், மதுபாலா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நடிகர்கள் வந்து இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் வந்து மோகன் பாபு. அவர் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஒரு பவர்ஃபுல்லான ஆள். அவர் சொன்னார்னா யார் வேணாலும் அவர் படத்தில் வந்து நடிப்பாங்க.
இதை தவிர இந்த படத்தில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தினுடைய லொக்கேஷன். பிரமாதமான லொக்கேஷனை வந்து இவங்க செலக்ட் பண்ணி ஒவ்வொரு காட்சியும் அந்த அற்புதமான லொக்கேஷனில் அருமையாக படப்பிடிப்பை நடத்தியிருக்காங்க. அது நம்ம லார்ட் ஆஃப் ரிங்ஸ் இந்த மாதிரி படம்லாம் பார்ப்போம் பாருங்கள், அதில் படத்தினுடைய கதையை விட அந்த லொக்கேஷன் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் வந்து லொக்கேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. படம் பார்க்கும்போது நமக்கு இந்த படத்தினுடைய இவ்வளோ இருந்தும் கூட இந்த படத்தை படம் பார்க்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் அப்படியே டல்லாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து 3 மணி நேரம் ஓடும் இந்த படம். இந்த படத்தினுடைய கதையை வந்து நம்ம சின்ன போதுலேருந்தே கேட்டிருப்போம். கண்ணப்பன் வந்து திருப்பதிகளில் காளகஸ்தியில் ஒரு வேட குடும்பத்தில் பிறந்தவர். அவர் வந்து மிகப்பெரிய சிவபக்தன். ஒரு நாள் சிவலிங்கத்தினுடைய ஒரு கண்ணுலேருந்து ரத்தம் வரத்தை பார்த்துட்டு இவருடைய ஒரு கண்ணை தோண்டி எடுத்து சிவனுடைய அந்த சிவலிங்கத்தினுடைய கண்ணில் வச்சார். இப்போ வந்து இன்னொரு கண்ணுலேயும் ரத்தம் வரத்தை பார்த்து இவருடைய இன்னொரு கண்ணையும் தோண்டி எடுத்துட்டாரு. அந்த இன்னொரு கண்ணை தோண்டி எடுத்ததை வைக்கும்போது அடையாளம் தெரியறதுக்காக இவருடைய கால் எடுத்து அந்த சிவலிங்கத்தினுடைய தலைமையில வச்சு இன்னொரு கண்ணை வச்சாரு அப்படின்ட்டுலாம் நம்ம சின்ன வயசுலேருந்து அந்த கதையெல்லாம் கேட்டிருப்போம். இந்த கதையினுடைய எடுத்தீங்கன்னா மிஞ்சி போனால் ஒரு 1/2 அன் ஹவர் தான் இந்த படத்தில் வந்து வைக்க முடியும். அப்படியாப்பட்ட இந்த கதையை வந்து இவங்க ஏறக்குறைய 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடுற மாதிரி இந்த படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. அதுக்காகவே இவங்க என்ன பண்ணுறீங்க, திரைக்கதையில் நிறைய சீன்களை வந்து இவங்க சேர்த்துருக்காங்க. தேவையில்லாத சண்டை காட்சிகள், ஒரு குழுக்கும் இன்னொரு குழுக்கும் சண்டை, இந்த மாதிரி ஒரு வீக்னஸ்னான திரைக்கதை. அடுத்து என்ன நடக்கும், அடுத்தது என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாக யூகிக்கிற மாதிரியே காட்சி அமைப்பு வச்சது தான் மிகப்பெரிய சொதப்பலாக ஆயிடுச்சு இந்த படத்தில். அது இல்லாமல் அதுக்காகவே என்ன பண்ணாங்கன்னா, அந்த 20-30 வருஷத்துக்கு முன்னெல்லாம் இந்த அம்மன் படம்லாம் வரும். அந்த அம்மன் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா கதாநாயகனை திடீர்னு என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, அவருடைய மனைவியை விட்டுட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட போகிற மாதிரி காட்டுவாங்க. காரணம் வந்து அம்மன் படத்துக்கு வந்து லேடிஸ் கூட்டம் தான் நிறைய வரும், ஜென்ஸு வராது. அந்த ஜென்ஸை வர வைக்கிறதுக்காக இந்த மாதிரி மனைவி விட்டு இன்னொரு பொண்ணுக்கிட்ட போகிற மாதிரியும், அவளை நினச்சி அந்த கேப்ரா டான்ஸ் ஆடுற பொண்ணு மாதிரி கற்பனை பண்ணுற மாதிரியெல்லாம் திரைக்கதையில் வந்து மாற்றி வைப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துலேயும் பிரீத்தி முகுந்தனை வச்சு அருவியில் குளிக்கிற மாதிரியும், காதல் காட்சியில் ரொம்ப நெருக்கமாக விஷ்ணு மஞ்சு கூட நடிக்கிற மாதிரியும் அந்த படத்தில் வந்து எடுத்து திரைக்கதையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரியே இந்த படத்தை வந்து எடுத்து வச்சுருக்காங்க. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு என்ன கேட்டிங்கன்னா, இது ஓரளவுக்கு ஒரு சுமாரான படம் தான். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிளைமேக்ஸ் சீனை வந்து ஒரு 10-20 நிமிஷம் படத்தை வந்து கிளைமேக்ஸில் நம்ம சிவபக்தர்களுக்கு பிடிச்ச மாதிரியே நல்லாவே அந்த கிளைமேக்ஸ் சீனை எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த கிளைமேக்ஸ் சீனு ஒரு 10-15 நிமிஷத்துக்காக நீங்கள் வந்து ஏறக்குறைய 2.75 மணி நேரம் பொறுமையாக உக்காந்திங்கன்னா அந்த சீனை பார்க்கலாம். மற்றபடி இது ஒரு சுமாரான படம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.